வணக்கம். ஆர்கானிக் முருங்காங்கிற இந்த சேனலை நம்ம இயற்கையான விஷயம் மூலமாக நம்ம உடல் ஆரோக்கியத்தை மேம்படுத்திக்கிறதுக்காக ஒரு விழிப்புணர்வுக்காக ஆரம்பித்தோம். இதுக்கு உங்களோட நல்ல ஆதரவும் ரெஸ்பான்ஸும் நமக்கு ஒரு பெரிய ஊக்கமாக இருக்குது. முருங்கை இவ்வளோ நன்மைகள் இதில் இருக்குங்கிறது நமக்கு கொஞ்சம் கொஞ்சமாக இப்போ நம்ம அதையெல்லாம் தெரிஞ்சுக்கிட்டு வரோம் இல்லையா? அதில் ஒன்று தான் இன்றைய தலைமுறை இளைஞர்கள், இளம் பெண்களுக்கு மற்றும் நடுத்தர வயதினருக்கெல்லாம் மிகவும் பாதிக்கிற ஒரு விஷயமான முடி உதிர்தல். முடி உதிர்தலுக்கு முருங்கை ஆயில், முருங்கை மிகப்பெரிய தீர்வாக இருக்கும். அது எப்படின்னு பார்க்கலாமா? முதல்ல தலைமுடி உதிர்தலுக்கு உள்ள காரணத்தை நம்ம தெரிஞ்சுக்கணும் இல்லையா? உடல் ஆரோக்கியத்தின் அழகு தலைமுடியில் தெரியும். எப்படி? இப்போது தலைமுடி சில பேருக்கு அதிகமாக உதிரும். இயல்பாக உதிர்றது ஓரளவு, அதிகமாக உதிரும் சில பேருக்கு. சில பேருக்கு வந்து தலைமுடி அங்கங்கே கொத்து கொத்தாக உதிரும். சில பேருக்கு அந்த இடத்துல முடி வளராது, சொட்டைன்னு சொல்லுவாங்க. அவங்கெல்லாம் ரொம்ப சிரமப்படுவாங்க. ஒரு மன உளைச்சலுக்கான ஒரு விஷயமா இருக்கும் இந்த தலைமுடி உதிர்தல் பிரச்சனையெல்லாம். சில பேருக்கு இளநரையும் வந்துடும் இந்த தலைமுடி உதிர்தலோட சேர்த்து. சரி, இப்போ நம்ம தலைமுடி உதிர்தலுக்கான காரணம் என்னன்னு முதல்ல தெரிஞ்சுக்கலாமா? முதல் காரணம் என்னன்னு நம்ம பார்த்தோம்னா ஸ்ட்ரெஸ், மனச்சோர்வு, மன உளைச்சல். இதுதாங்க நம்ம உடல் ஆரோக்கியத்துக்கும் எந்த அளவுக்கு பாதிப்போ அந்த அளவுக்கு நம்ம தலைமுடிக்கும் இதுதாங்க பாதிப்பு. ரெண்டாவது, குறைவாக சாப்பிட்ற உணவு. மூணாவது, பரம்பரை கோளாறு. அடுத்ததாக கிளைமேட் சேஞ்ச். டயத்தில் வந்து சில பேருக்கு முடி உதிர்தல் ஜாஸ்தியாக இருக்கும். இது ஊட்டச்சத்து இல்லாத உணவுனாலையும் இந்த பாதிப்பு வரும். அது எப்படின்னு நம்ம பார்க்கலாம். உடலுக்கு ஊட்டச்சத்து குறையிறப்ப, உடல் வளர்ச்சிக்கு தேவையான விஷயங்கள் தடைப்படுறப்ப அது முடியிலையும் எதிரொலிக்குங்க. தலைமுடியை பாதிக்கிறதுனால தான் தலைமுடி உதிர்தல், தலைமுடி கொட்டுதல், இளநரை இந்த மாதிரி பாதிப்புலாம் வருது. சில பேருக்கு முடி உடையும். முடி உதிர்றது ஒரு பக்கம், சில பேருக்கு முடி உடஞ்சி உடஞ்சி போகும். அதுக்கும் காரணம் வந்து உடலில் உள்ள அந்த சத்து குறைபாடு தான். அந்த சத்து குறைபாட்டை போக்குறதுக்கு தான் நம்ம முருங்கையை இலை பொடியை பவுடரோ கேப்சூல் ஃபார்ம்லேயோ எடுத்துகிட்டு வர்றப்ப இது காலப்போக்கில் முடி வளர்ச்சியை சரி செய்திடும். முடி உடையிறதும் நின்று போயிடுங்க. முருங்கை பொடியும் முருங்கை எண்ணெயுமே நம்ம உடம்புல சீராக ஆரோக்கியத்தை மேம்படுத்துகிறப்ப இளநரைங்கிற பாதிப்பு தலையிலேருந்து இல்லாமல் போயிடும். அப்போ முடி கருகருன்னு வளர ஆரம்பிக்கிறப்ப இயற்கையான கலர் முடிக்கு கிடைச்சிரும். இப்போ முருங்கை எண்ணெயை தலையில் எப்படி நம்ம அப்ளை செய்கிறது அப்படின்னு பார்க்கலாமா? சில துளிகள் முருங்கை எண்ணெயை கையில் எடுத்து நல்லா விரல்களில் நல்லா தேய்ச்சிட்டு தலைமுடியின் வேர்க்கால்களில் முருங்கை எண்ணெய் படுற மாதிரி நல்லா இதமாக மசாஜ் செய்கிற மாதிரி அழுத்தி தேய்ச்சிட்டு வர்றப்ப முடியோட தன்மை கொஞ்ச நாளில் மாறிடுங்க. அரை மணி நேரம் கால் மணி நேரம் கழித்து தலையை நல்லா நம்ம அலசிக்கிட்டோம்னா அந்த எண்ணெய் பிசுக்கு எல்லாமே தலையை விட்டு போயிடும். தலைமுடி சில இடத்துல கொத்து கொத்தா வளராமல் இருக்கும் இல்லையா, அந்த இடத்துலையே இந்த எண்ணெயை நல்லா அழுத்தி தேய்ச்சிட்டு வர்றப்ப தலைமுடி வேர்களில் உள்ள பாதிப்புகள் எல்லாம் கொஞ்சம் கொஞ்சமாக சரியாகி அந்த இடத்துல உள்ள இறந்த செல்கள், கிருமிகள், அந்த பாக்டீரியாக்கள், இன்னும் சொல்ல போனால் பொடுகு இல்லையா, அதையெல்லாம் அதை அழித்து தலைமுடியை மறுபடியும் நல்லா வளர வைக்க ஆரம்பிக்குங்க. இது தலைமுடியோடு இல்லாமல் உடல் ஆரோக்கியத்தையும் கொடுக்கறதுனால இதை நம்ம குறிப்பிட்ட காலம் சாப்பிட்டுட்டு வர்றப்ப நம்ம ஏற்கனவே சொன்ன மாதிரி முருங்கையில் உள்ள அந்த ஃபேட்டி ஆசிட்ஸ், அதில் உள்ள ஜிங்க் சத்துக்கள் மற்றும் இதர சத்துக்கள் எல்லாம் முடிகளோட வேர்க்கால்களை உள்ள பாதிப்புகள், தடைகளை நீக்கி அந்த இடத்துல முடியை வந்து விரைவாக வளர வைக்கும். முடியை வளர வைக்கிறதுக்கு கெராட்டின்ற ஒரு சத்து இயல்பான ஒன்று. முடி வளர்ச்சிக்கு முருங்கை எண்ணெயில் உள்ள ஜிங்க் சத்து துணை செய்யுங்க. இந்த ஆயில் முடி வளர்ச்சியை அதிகரித்து முடியை வந்து ஸ்மூத்தாக, மிருதாகவும் பொலிவாகவும் செய்யுங்க. சில பேருக்கு அந்த எண்ணெய் பிசுக்கு இன்னும் போகலை அப்படின்னு சொன்னால் ஒன்று சீயக்காய் போட்டு வாஷ் பண்ணலாங்க. இல்லைன்னு சொன்னால் சமையல் சோடா இருக்கு இல்லையா, அதை ஒரு அரை ஸ்பூன் ஒரு சின்ன டம்ளரில் த வெந்நீரில் கலந்து நல்லா மிக்ஸ் பண்ணி தலையில் ஃபுல்லாக அது படுற மாதிரி அதை வச்சுருந்துட்டு மறுபடியும் அலசணும்னு சொன்னால் தலைமுடியோட எண்ணெய் பிசுக்கெல்லாம் நீங்கி தலைமுடி நல்லா பளபளப்பாக ஷைனிங்காக பொலிவாக மாறிடுங்க. தலைமுடி உதிர்தல் பிரச்சனை நீங்கிறதுக்கு நம்ம உடல் ஆரோக்கியத்தை மேம்படுத்திக்கிறதுக்காக இந்த முருங்கை இலை பொடியும் முருங்கை எண்ணெய்யும் நம்ம தினசரி சாப்பிட்டுட்டு வந்தோம்னா நம்ம முடி உதிர்தல் பிரச்சனையிலேருந்து விலகி முடியும் இயல்பாக நேச்சுரலாக வளர ஆரம்பிக்குங்க. முருங்கை எண்ணெயையும் தலையில் அடிக்கடி தடவிட்டு வர்றப்ப வேர்க்கால்களோட சத்துக்கள் அதிகரித்து முடி மறுபடியும் இயல்பாக வளர ஆரம்பிக்குங்க. இது மாதிரி இன்னும் ஏராளமான முருங்கையோட நன்மை தரும் விஷயங்களை நம்ம இனி வரும் பதிவுகளில் பார்ப்போங்க. உங்கள் எல்லோருக்கும் நம்மளோட ஆர்கானிக் முருங்கா சேனல் உபயோகமாக இருந்திருக்கும்னு நாங்கள் நம்புகிறோம். ஆர்கானிக் முருங்கா சேனலை உங்களுக்கு தெரிஞ்சவங்கள்ட்டையும் நண்பர்கள்ட்டையும் பகிர்ந்துக்கிறப்ப தகவல் இன்னும் அதிகமாக எல்லாருக்கும் போய் சேருங்கிறதுல எங்களுக்கு நம்பிக்கை இருக்குது. அதுக்கு நீங்கள் சப்போர்ட் பண்ணுவீங்கன்றதுலேயும் எங்களுக்கு முழு நம்பிக்கை உண்டு. இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம். ஞானா ஆர்கானிக் முருங்கா.